ஹே காய்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி டேம் போகிறோம். வாங்க போகிறோம், பசங்க எல்லோரும் சேர்ந்து போகிறோம். என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நம்ம இந்த காரில் தான் போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஃபன்னாக இருக்கும். ஃபுட்டுக்கு எவ்வளோ, என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Karthick Ulagam.
நீ அங்கேயே எங்க வீட்டு நாங்கள்
நம்ம ஃபைனலாக வந்துட்டு நம்ம ஃபேமிலி பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடிவேரி போயிட்டுருக்கோம்.
இருக்காங்க.
இப்போ யார் யார் போகிறோன்னு நம்ம பார்க்கலாம், வாங்க போகலாம்.
வண்டி நீ எங்க நிப்பாட்டுவ? இல்லன்னா எங்க வீட்டை நிப்பாட்டுறோம். எங்க வீட்டை நிப்பாட்டு, எங்க வீட்டை
உள்ள ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
இங்கேயே இங்க அங்கேயே அங்கேயே அவ்வளோதான் முடிஞ்சு. நாங்களே கிளம்பிட்டோம்.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் போடவே இல்லை.
இருந்தா வந்துட்டோம். நீ இவ்வளோ நேரம் போய் சாகரமாக போய் உப்புமா சாப்பிட்டு
இங்கே இன்னொருத்தவங்க அஜி தானே. காய்ஸ், நம்ம கிளம்புற வழியில் சரி எல்லோரும் லைட்டாக பசிச்சா அதனால் பழ பஜ்ஜி, வடை, போண்டா இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு அப்படியே டீ கடைக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அண்ணன் அப்படியே சுட சுட வடை போண்டா போட்டுட்டு இருந்தார். அப்படியே வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதில் இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்?
10 பழ பஜ்ஜி, 5 உளுந்த வடை, 5 மசால் வடை, 2 தயிர் வடை, ஒரு 2 சாம்பார் வடை.
சூடு ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டு சரி சுட சுட இருக்கும்போதே சாப்பிட்றலான்னு கார்லேயே உட்காந்து சாப்பிட்டோம். கொடிவேரிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டுருக்கோம் காய்ஸ். காய்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து கொடிவேரி ரீச் பண்ணிட்டோம். கார் பார்க் பண்ணிட்டோம். எல்லோரும் ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்கிற இடத்துக்கு போகலாம். ஓகே, அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு காமிக்கிறேன். நம்ம இப்போ வந்து டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்கோம். ஒரு ஆளுக்கு 5 ரூபா தான். நம்ம 10 பேர் போயிருந்தோம். 10 பேர்த்துக்கு 50 ரூபா டிக்கெட்டு. சரி, டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போகும்போதே வந்து கிட்ஸுக்கு வந்துட்டு சைடில் வந்துட்டு இடம் இருக்குது. இந்த இங்கே பாருங்கள், அங்கே வந்துட்டு கிட்ஸு ப்ளே கிரவுண்டு. குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தோம்னா அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போகலாம். அப்புறம் பசங்களாம் வந்தோம் அப்படின்னா போட் ரைடு இருக்குது. போட் ரைடே பார்த்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு அங்கேயும் 50 தான் போட் ரைடுக்கு. அங்கேயும் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம குளிக்கிறதுக்கு கீழே போகலாம். நாங்கள் போகலான்னு பார்த்தோம், எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் போக முடியல. இல்லாட்டி நாங்கள் போயிருப்போம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இல்லை. ரெண்டு சைடில் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கடையாக தான் இருக்கும். மாங்காய் அது இதுன்னு எல்லாம் விற்றுட்ருப்பாங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கும் போது வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி இருக்குமா இருக்காதானே எங்களுக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. சரி இங்கே வந்து பார்த்தலாம் சொல்லி வந்து பார்த்தா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக தண்ணி வருது. சரியான கூட்டம். பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து சைடில் பார்த்தீங்கன்னா மீன் கடையாக இருக்குது. அங்கே டென்ட்டாக போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா மீன் கடையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு மீன் அப்போவே உடனுக்குடன் பொரிச்சு தருவாங்க. அந்த தண்ணி சவுண்டு மட்டும் நீங்கள் கேளுங்களேன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அக்கா, உங்கள் நேம் என்ன?
மஞ்சு, மஞ்சு சரவணன்.
என்னக்கா இங்கே எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
இது நான் வந்து ஒரு 14 வருஷமாக, 15 வருஷமாக.
அது மீன்லாம் என்ன ரேட்டு?
தங்க இது பாறை 3 பீஸ் 100 ரூபா. இது ரோகு, இது ஒன்று 300 ரூபா. இது 3 பீஸ் 100 ரூபா தான். இது ஒன்று 50 ரூபா. இது 80 ரூபா. இது ஒன்று 130 ரூபா, 100 ரூபா.
எல்லாமே இங்கேருந்து பிக் பண்ணுங்க.
ஆமாம் தாங்க. இது பாறை மட்டும் டேமில் இருக்கும். இதெல்லாம் நம்ம இங்கே கொண்டு வரோம்.
சரி, thanks அக்கா. ஹாய்க்கா.
ஆ சரி.
அக்கா, இங்கே சாப்பாடு எவ்வளோங்க்கா?
ஒயிட் ரைஸோட மீன் குழம்பு ரசம் 50 ரூபா. தக்காளி சாப்பாடு இருக்குங்க. மீன் குழம்பு சாப்பிடாதவங்க தக்காளி சாப்பாடு
ஓகேங்க்கா. மீன் குழம்புக்கு ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா வைப்பீங்க. சரி, ஓகேங்க்கா.
கேட்டால்
எவ்வளோ நாளாக இங்கே கடை வச்சுருக்கீங்கக்கா?
இங்கே ஒரு 10 வருஷமாக இருக்கிறேங்க.
சரி, ஓகேங்கக்கா.
எங்கள் மாமியார் வச்சுருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நான் பார்த்து.
ஓகேங்க. சரி, தேங்க்ஸுங்க.
ஆ.
நம்மளும் அப்படியே நம்மளுக்கு வேணுங்கிற மீனெல்லாம் ஆர்டர் சொல்லிடலாம் அப்படின்னு நம்மளும் ஆர்டர் சொல்லிட்டோம். அந்த அக்காவும் எடுத்து மசாலா தடவி ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. நம்ம சொன்னோன்னே அதை எடுத்து பொரிக்கிறதுக்கு போட்டாங்க. அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்ருக்கு பாருங்கள். அப்படியே சுட சுட நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம எல்லாருமே பசங்க வந்த பசங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரியான சூடுங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா குளித்ததுக்கு சரியான பசி. டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தாங்க, ஆனாலும் பரவாயில்ல. காய்ஸ், நம்ம இப்போ குளிச்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்லாம் சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். சூடாக இருக்குது. அப்படியே அந்த சுட சுட சாப்பாட்டில் மீன் குழம்பு ஊற்றி லைட்டாக பொரிச்ச மீனை வச்சு மீன் குழம்பு மீனை வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டா ஓகேங்க.
டேஸ்ட் ஓகே தான், பட் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே.
அந்த அக்கா முதுகுலேயே வந்து சாப்பிடு.
சாப்பாடு வந்துட்டு 50 ருபீஸ். மீன் குழம்பு, ஒரு சின்ன பீஸ் மீன், அப்புறம் ரசம் வாங்கிக்கலாம். சாப்பாடு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சுங்க. சாப்பாடு 50 ரூபா தான், நல்லா இருந்துச்சு. ஆனால் சாப்பாட்டில் வந்து மீன் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அந்த பெரிய மீன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ரேட்டு போக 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 தான் நல்லாயிருக்கும் போல் மீன். இல்லாட்டினா மீன் கொஞ்சம் நல்லா இல்லை. தண்ணியில் குளிச்சுட்டு சாப்பாடுக்கு பரவாயில்ல, பெட்டராக இருக்கும்.
காய் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
போடுங்க போடுங்க போடுங்க. மேலே மண்டபம் போடு, மண்டபம் போடு.
காய்ஸ், நம்ம இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு குளிக்கிறதுக்கு மறுபடியும் சரி குளிக்க போடலாம் அப்படின்னு குளிக்கலான்னு எல்லோரும் உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போய் ஃபன் பண்ணுறத நீங்கள் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவல் பிளேஸு. கண்டிப்பாக வாங்க. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நல்லா தரமாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாள் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? கண்டிப்பாக வாங்க, வராமல் இருக்காதீங்க.
கொடிவேரியில் நாங்கெல்லாம் ஜாலியாக குளிச்சிட்டு இருக்கோம். கொடிவேரி நான் இருக்கிறதுல ஃபேமஸான இடம். திருப்பூர்ல ஃபேமஸான இடம் கொடிவேரி தான். நீங்களும் வந்தீங்கன்னா ஜம்முன்னு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். கொடிவேரிக்கு வாங்க, சாப்பிட்டு மட்டும் போங்க.
காய்ஸ், குளிச்சு முடிச்சிட்டோம். எல்லோரும் குளிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகும்போது மாங்காய் சாப்பிட்டே போகலான்னு மாங்காய் சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.